கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்போ மூணு படத்தோட சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சோசியல் மீடியால வெளியாகிருக்கு. அது என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். ரஜினிகாந்தோட மூத்த மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட டைரக்ஷனை தான் dhanush நடிப்புல வெளிவந்த மூணு படம். இந்த படம் விமர்சனங்கள் நிறைய கிடைச்சிருந்தாலும் வசூல் ரீதியா அவ்வளோ களவு வரவேற்பு கிடைக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படத்துல shrutihaassan, சிவகார்த்திகேயன், ரோகிணி, சுனிதா, பானுபிரியா, பிரபு, கேப்ரிலான்னு பல பிரபலங்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த படத்துல ஒவ்வொரு பாட்டுமே செம்ம ஹிட் அடிச்சுச்சு. முக்கியமா சில காட்சிகளை இன்னைக்கும் நம்மளால மறக்கவே முடியாது. மூணு திரைப்படம் வெளியாகி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அந்த நிலையிலுமே இந்த திரைப்படத்தை பத்தி சில சுவாரஸ்யமான தகவல்கள் இப்போ ரீசெண்டா வெளியாயிருக்கு. அது என்னன்னா, ஐஸ்வர்யா வந்து மூணு படத்துல முதல் முதல்ல ஹீரோயினியா நடிக்கிறதுக்காக ஸ்ருதிஹாசனிடம் தான் பேச்சுவார்த்தை நடத்துனாங்களாமா. ஆனா அப்போ shrutihaassan கால் சீட்டு கொடுக்க முடியாததுனால ஸ்ருதிஹாசனுக்கு பதிலா அமலாபால கமிட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமலாபாலும் dhanush உம் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருந்திருக்காங்க. இவங்களுக்கு இடையில அந்த காட்சிகள்லாம் எடுக்கும் போது shrutihaassan இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்களாமா. உடனே அமலாபால நீக்கிட்டு ஸ்ருதிஹாசனை கமிட் செஞ்சதா சில செய்திகள் இப்போ கசிய ஆரம்பிச்சிருக்கு. சோ இப்பதான் சில பல உண்மைகள் வெளிப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா ஸ்ருதிஹாசனுக்கு பதிலா அங்க amalapaul நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்ல shrutihaassan தான் பர்ஃபெக்ட் பேர்னு நினைக்கிறீங்களா? சோ அத பத்தி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.